ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கம் பேலூர். பேலூர் தான் சார் இது? பேலூர் தான். பேலூரில் தான் இருக்கேன். ஸோ பாக்கு மரத்துக்கு ரெயின் ஹோஸ் போட்டிருக்கோம். ஸோ போட்டு முடிச்சிட்டாங்க, அது ஓடிட்டுருக்கு. ஸோ அடுத்து இது ஒரு ரெண்டு ஏக்கர் போட்டார். இப்போ திரும்ப ஒரு ரெண்டு ஏக்கர் போடு போட்டிருக்காங்க. ஸோ வந்து நேரில் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ ஆல்ரெடி நம்ம வாழப்பாடி பக்கத்துலேயே ஒரு பன்னெண்டு ஏக்கருக்கு பாக்கு மரத்துக்கு போட்டிருக்கோம் ரெயின் ஹோஸு. ஸோ இப்போ அடுத்ததாக இந்த ஃபீல்டு வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரம் பன்னெண்டு அடிக்கு ஒரு லைன் போட்டிருக்காருங்க. பன்னெண்டு அடிக்கு ஒரு லைனு ரெயின் ஹோஸ் போட்டிருக்கு. ரெயின் ஹோஸோட நீளம் எவ்வளோ சார் இருக்கும்? எழுபது அடி ரெயின் ஹோஸோட நீளம் எடுத்திருக்கு. பன்னெண்டு அடிக்கு ஒரு லைனு. ஸோ எப்படி பார்த்து நீங்களே பார்க்கலாம். சார் ரெண்டு இன்ச்சு பிவிசி பைப்பு போட்டுட்டு இந்த மாதிரி பன்னெண்டு அடிக்கு ஒரு இடத்துல பைப்பை கட் பண்ணிவிட்டு ஃபோர் வே கப்ளர் போட்டு டபுள் சைடு வால்வு போட்டுடுறோம். ஸோ சிங்கிள் சைடும் போடலாம், டபுள் சைடும் போடலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ரெயின் ஹோஸ் போடுறது. ஸோ எவ்வளோ ஹைட்டில் வருது பாருங்க தண்ணி. ஒரு டைமில் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது லைன். அப்போ ஒம்பது ஒம்பது பதினெட்டு லைன் பாயுது ஒரு டைமில். ஒரு சைடுக்கு ஒம்பது லைனு, டபுள் சைடு பாயும் போது பதினெட்டு லைனு ஒரே டைமில் பாயுது. மோட்ரு அஞ்சு ஹெச்பி தான். பன்னெண்டு அடிக்கு ஒரு லைனு, பதினெட்டு லைன் பாயுது. அதாவது பார்த்திங்கன்னா ரெயின் ஹோஸோட நீளம் எழுபது அடி ஒரு சைடுக்கு. அப்புறம் டபுள் சைடு பார்க்கும்போது நூற்றி நாற்பது அடி வந்துடுது. ஸோ நூற்றி நாற்பது அடிக்கு பதினெட்டு லைன் பாயுது. இந்த பக்கம் எழுபது அடி, அந்த பக்கம் எழுபது அடி. ஸோ இந்த பக்கம் ஒம்பது லைனு, அந்த பக்கம் ஒம்பது லைனு, பதினெட்டு லைனு ஒரு டைமில் பாயுது. ஸோ என்னோடய contact number nine three four two zero nine eight double zero six. So இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ரெயின் ஹோஸு போட்டுக்கலாம். ஸோ இந்த இப்போ இந்த ஃபீல்டை வந்து யாராவது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நேரில் வந்து பார்க்கலாம், பக்கத்தில் இருக்கிறவங்க. ஸோ பார்க்க போகிறது எப்படி பாயுது, எப்படி போட்டிருக்காங்க, ஸோ ஒரு டைமில் எத்தனை லைன் பாயுது, எத்தனை அடி நீளம் எடுத்திருக்காங்க, ஸோ எத்தனை அடிக்கு ஒரு லைன் போட்டிருக்காங்க, ஸோ அது எல்லா டீட்டெயிலுமே இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் சார்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது லாஸ்ட்டு தெரிய பாருங்க, அது வரைக்குமே எல்லாமே ரெயின் ஹோஸ் தான். ஸோ இப்போ அடுத்த ரெண்டு ஏக்கர் இன்றைக்கி போட்டுட்ருக்காங்க. ஸோ லைட்டாக பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
பாருங்க, இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பாயுது, இந்த தென்னை மரத்து வரைக்குமே பாயுது. ஸோ அந்த லாஸ்ட் வரைக்குமே பாக்கு மரம் தான் போட்டிருக்கு. அடுத்தது இப்போ இந்த ஃபீல்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்க பைப்பு போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லாஸ்ட்டில் எண்டுக்கு போட்டுருவாங்க. பாருங்க, இந்த ப பன்னெண்டு அடிக்கு ஒரு லைன் போட்டிருக்கோம். இந்த தண்ணியும் இந்த தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆகுது, ஃபுல்லாகவே பாயுது ஒரே டைமில். அதாவது பன்னெண்டு அடியுமே ஒரே டைமில் நொ நல்லா பாயுது. இந்த ஓசுக்கும் இந்த ஓசுக்கும் இடைவெளி பார்த்திங்கன்னா பன்னெண்டு அடி. ஆனால் ரெண்டு ஓசில் வர தண்ணி ரெண்டு தண்ணியுமே ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். ஸோ பாக்கு மரத்துக்கு இப்போ நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க ரெயின் ஹோஸு. கரும்புக்கு போட்டுகிட்டு இருக்காங்க. கரும்பு வந்து மூணு கரும்பு வெட்டியாச்சு. ஸோ அந்த மாதிரி கரும்புக்கும் போட்டுட்டோம். இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா பாக்கு மரத்துக்கும் போட ஆரம்பிச்சாச்சு ரெயின் ஹோஸு. ஸோ இப்போ எல்லா பயிருக்குமே வந்து ரெயின் ஹோஸ் போடலாம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஸோ அதில் வந்து க நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பயிருக்குமே ரெயின் ஹோஸ் போட்டு கொடுத்துட்டோம். முச்சோளுக்கு போட்டு கொடுத்துட்டோம், தீவன புல்லு போட்டு கொடுத்துட்டோம், மரப்பயிருக்கு போட்டு கொடுத்துருக்கோம். அது மாதிரி மரவள்ளி, வேர்க்கடலை, எள், உளுந்து, வெங்காயம், அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மரப்பயிர், இப்போ பாக்கு மரம், கரும்பு, ஸோ எல்லா பயிருக்குமே இப்போ வந்து நாங்கள் வந்து ரெயின் ஹோஸ் போட்டு கொடுத்துட்டோம். ஸோ எல்லாமே நல்லா ஓடிட்டுருக்கு. அடுத்தது இந்த ஃபீல்டு போட்டிருக்கு. சார் மோட்டர் நிறுத்து தான் நிறுத்துறீங்க சார். அடுத்தது இந்த ஃபீல்டு போட்டிருக்கு பாருங்க. இது போட்டு ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே பாக்கு மரம் தான். அடுத்தது இந்த பக்கம் போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் போட்டு முடிச்சிட்டாங்க இந்த பக்கம். இது பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு நாலு ஏக்கர். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஏக்கர் போட்டு முடிச்சாரு, இப்போ ஒரு ரெண்டு ஏக்கர் போட்டுட்ருக்காங்க. ஸோ எல்லாமே பாக்கு மரம் தான்.
ஸோ இது எல்லாமே அப்படியே ரெயின் ஹோஸ் தான் போட போகிறாங்க. ஆல்ரெடி சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. ஸோ அதில் அந்தளவுக்கு தண்ணி கிடைக்கிறதில்ல. அதால் வந்து ஃபுல்லாக ரெயின் ஹோஸ் மாற்றுறாங்க. எல்லாம் ரெயின் ஹோஸ் போட்டு பாய்ச்சிட்டாங்க. இது பாக்கு மரத்துக்கு வந்து தண்ணி அதிகமாக தேவையாம். ஸோ அதால் வந்து ரெயின் ஹோஸ் போடுறாங்க. ஸோ சொட்டு நீரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல க லைட்டாக ஊற்றிட்டு கிடக்கும் தண்ணி, அவ்வளோக்கா அதுக்கு தேவை தேவையான தண்ணி கிடைக்காது. இப்போ ரெயின் ஹோஸ்னால் எல்லா இடமும் தண்ணி பாயும் போது ஈரப்பதம் மண் ஃபுல்லாகவே ஈரப்பதமாக இருக்கும். அப்போ ம தேவையான தண்ணி அதுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பக்கம் எல்லாமே போட்டு முடிச்சிட்டாங்க. இன்னும் ரெயின் ஹோஸ் எடுக்கலை. ஸோ அந்த மாதிரி தான் லாஸ்ட் வரைக்கும் போட்டிருக்கு. டபுள் சைடு தான், பன்னெண்டு அடிக்கு ஒரு லைன் இது போட்டு முடிச்சிட்டாங்க.
உங்களுக்கு வயசு
ஸோ வேலை நடந்துகிட்ருக்கு.
வேணாம் எதுக்கு பேசுறீங்க? ஆ?
இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கு மரம் வந்து முப்பது வருஷத்து ப பயிருங்களா இது.
உங்களுக்கு தேவைன்னா நான் உங்களுக்கு தேவைன்னா
ஸோ ஹைப்ரிடு இது வந்து முப்பது வருஷம் வரைக்கும் பயிர் வந்து அறுவடை பண்ணலாம் பாக்கு.
ஆ?
ஸோ அங்கேருந்து வர லைனு இதோட முடிஞ்சிருது.
தேவையில்லையா?
அடுத்தது இப்போ அங்கேருந்து லைன் கொண்டு வராங்க.
வீணா போனால் என் மனசுக்கு சமானம். நீ என்னை ஒன்றும் காப்பாற்ற வேணாம், சரியா? என் குடும்பத்தை நீ ஒன்றும் பார்த்துக்க வேணாம்டா. என் குடும்பத்தை என் குடும்பத்தை நீ ஒன்றும் காப்பாற்ற.
ஸோ எல்லாமே லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாக ரெயின் ஹோஸ் தான் போடுறாங்க.